வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2024 குரு பெயர்ச்சி பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் ராசி வந்து விருச்சிக ராசிக்கு அவர் வந்து 7ஆம் இடமான ரிஷப ராசியில் வந்து சஞ்சரிக்கிறனால அருமையான பலாபலனை ஏற்படுத்துவார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இயற்கையாகவே உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி, பாக்கியாதிபதி, 12 ராசியிலேயே வந்து ஒரு அதிகமான நல்ல ஆதிபத்தியம் கொண்ட பிளானட் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஏன்னா உங்களுக்கு விசேஷமான ஆதிபத்தியம் உள்ள 2க்கும் 5க்கும் உண்டான குரு பகவான் வந்து உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசியவே நேரடியாக பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அந்த ரிஷபராசிக்குள்ளே வந்து ஒரு வருஷம் இருக்க போகிறாரு. அதனால் அவர் வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற பார்வைக்கு தான் அதிகமான சுபத்தன்மை. சூரியனிடமிருந்து கதிர்வீச்சை வந்து உள்வாங்கி அந்த கதிர்வீச்சை வந்து 2 மடங்காக பிரதிபலித்து அவருடைய ரசாயன கலவையினால் ஒரு பொலித்தன்மையோட ஒரு தங்கம் போல் ஜொலித்து நம்ம ஜாதகத்தில் உண்டான சகல தோஷத்தையும் விலக்கி அருமையான பலாபலனை ஏற்படுத்தக்கூடிய உங்கள் விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்களும் பெண்களும் அதிகமான சுபத்தன்மை அடைய போகிறீங்க. எல்லா விதமான முகப்பொலிவு ஏற்படும், நல்ல உடலில் வந்து ஆரோக்கியம் ஏற்படும், நீங்கள் போகிற இடமெல்லாம் வெற்றி அடையும். தனத்துக்கு அதிபதியான அந்த குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, கன்னிமனையை பார்க்குறாரு, உங்கள் ராசியை பார்க்குறாரு, உங்கள் 3ஆம் இடமான அந்த மகரமனையை பார்க்குறாரு. அதனால் போகிற காரியமெல்லாம் வெற்றி அடையும், புகழடையும், சகோதரனால் வெற்றி அடையும், சகோதரினால் எல்லா விதமான பாக்கியத்தையும் நீங்கள் அடைவீங்க. மனைவினால் மனைவியை வச்சு பிஸ்னஸில் ஆரம்பிச்சிங்கன்னா அருமையான பலாபலனை ஏற்படுத்தி உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் இடமான ரிஷபராசியில் அவர் சஞ்சரிக்கிறனால 7ஆம் இடமான உங்களோட களத்திர காரகனான அந்த சுக்கிர பகவானுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறனால மனைவினால் நல்ல போகேஸ் அடையக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. அதே போல் பெண்களுக்கும் கணவனால் நல்ல போகேஸ் அடையக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க. கணவனால் ஆதாயத்தை அடைவீங்க, சமுதாயத்தினால் ஆதாயத்தை அடைவீங்க, கூட்டாளினால் அதிக லாபத்தை அடைவீங்க.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. எதுலேயுமே லாபம், கூட்டாளிகளால் லாபம், ஒரு தொழிலில் வந்து நல்ல வியாபார விருத்தினால் லாபம் அடைவீங்க. தாயார் சுகத்தினால் நல்ல தாயாருக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். வண்டி வாகனத்தை வந்து புதுசாக வண்டி வாகனத்தை வாங்குவீங்க. வீடு கட்ட முடியாமல் இருந்த அந்த தடங்களை எல்லாத்தையும் விலக்கி உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை அந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். பூர்வீக சொத்துனால இருந்த தங்கு தடைகள், அந்த நிலங்கள்லாம் விற்காமல் இருக்கிற நிலங்கள்லாம் உங்களுக்கு அருமையான பண வரவோடு அது விற்றுரும். அப்புறம் புத்தரக பாக்கியத்தை ஏற்படுத்துவார். புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி அப்புறம் புத்திர குழந்தைகளால் ஆதாயத்தை அடையக்கூடியது. குழந்தைகள் வந்து நல்ல படிப்பு படித்து அவங்க உயர்கல்வி படிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. குழந்தைகளால் புகழடைய வைப்பார். தகப்பனால் குழந்தைகள் புகழடைகிறது, குழந்தைகள்னால தகப்பன் புகழடைகிறது. அப்புறம் தாய் வந்து தாயோட ஆரோக்கியத்தில் அருமையான வளாபலனை ஏற்படுத்தி நல்ல சுவிச்சத்தை ஏற்படுத்துவார். எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் ஏற்படுத்துகிறாருன்னா 12 ராசிக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு தான் சிறப்பான நற்பலனை அந்த குரு பகவான் ஏற்படுத்த போகிறாரு. எல்லா விதமான சுகத்தன்மையும் அடைஞ்சு எல்லாத்துலேயும் வெற்றி அடைஞ்சு சகல சௌபாக்கியத்தையும் அடையுமாறு ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை வாழ்த்தி வணங்குகிறது. வாழ்க வளமுடன்.